இது உத்தராகண்ட் மாநிலம். ஏன் உத்தராகண்ட் பேர் வரா காரணம் கேட்டா, சத்தியுகத்துல கஷ்யப் முனிவர் வாழ்ந்தது காஷ்மீர். அந்த கஷ்யப் முனிவர் இமயமலை அஞ்சு பாகத்துல பிரிச்சாங்க. முதல்ல வர்றது காஷ்மீர் கண்டம், ஜம்மு, கட்ரா, வைஷ்ணோதேவி, ஸ்ரீநகர், அமர்நாத், லே, லதாக், காஷ்மீர் கண்டம். பஞ்சாப், இமாச்சல் சேர்த்து ஜலந்தர் கண்டம். இது மூணாம் நம்பர் உத்தராகண்டம். யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், பஞ்சு பரியாகம், பஞ்சு கேதார், பஞ்சு பத்ரி, இது உத்தராகண்டம். முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கிழக்கு போனா கூர்மாஞ்சல் கண்டம். பகவான் விஷ்ணு கூர்மாவதாரத்தில் சத்தியுகத்துல. அஞ்சாம் நம்பர் வருது நேபாளத்தினுடைய தலைநகரம் காட்மாண்டு, பசுபதிநாத் கோவில், பாக்மதி நதி, முக்திநாத், கண்டகி நதி, பசுபதி கண்டம். இப்ப நீங்க வந்த என்ன பண்ற?
இல்ல ஒன்னும் பண்ணல.
இப்ப நீங்க வந்த ஊர் பேரு ஹரித்வார். பன்னெண்டு வருஷத்துக்கு மகாம நடக்குது கும்ப மேளா இந்தியாவுல நாலு இடத்துல. அமிர்த உள்தடம் பம்பை பக்கத்துல நாசிக் பஞ்சவடி, மகாராஷ்டிரா கோதாவரி நதி, மத்திய பிரதேசத்துல வந்து உஜ்ஜயினி, மான் காலேஸ்வரர், சிப்ராந்தி விக்ரமாதித்ய நகரம். மூணாம் நம்பர் ஹரித்வார் ஹர்கிபேடி, அங்கே நடக்கும் சாயங்கால கங்கா ஆர்த்தி. நாலாம் நம்பர் காசி பக்கத்துல திரிவேணி சங்கம், கங்கை யமுனை சேர்ந்து மூணு நதி சேர்றோம். அந்த ஹரித்வார்ல இருந்து முன்னூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் விஷ்ணு பெருமாள் கோவில் நேற்று பார்த்தது. பூ வைகுண்டம். அங்க போறதுக்கு ஒன்னாம் நம்பர் வாசல், ஒன்னாம் நம்பர் படிக்கட்டானதுனால மக்கள் சொல்லுவோம் ஹரித்வார். மலை மேல ஹரி, கீழே வாசல், அதனால ஹரித்வார்னு பேரு. பன்னெண்டு துவாத ஜோதிலிங்கத்துல பதினோராவது நம்பர் ஜோதிலிங்கம் கேதார்நாத். ஐயாயிரத்தி எழுநூறு வருஷம் முன்னால பஞ்சபாண்டவ பிரதிஷ்டை பண்ணது. மகாபாரத சண்டையில முடிஞ்சு முப்பத்தாறு வருஷம் ஊர வாழ்ந்து கலியுக ஆரம்பத்துல வியாச முனிவர் சொன்னது, உங்க குடும்பத்துல கோத்திரத்திய பிரம்மத்திய தோஷம், கேதார் கண்டத்துல போய் சிவனை தரிசனம் பண்ணதுதான் மோட்சம். பாண்டவர் சிவனை தேடி போன போது எரும ரூபத்துல தரிசனம் கொடுத்த பாண்டவங்களுக்கு சிவபெருமாள் எரும முதுமா இருக்கு இல்லைங்க. பாண்டவர் பாதி பவுண்டேஷன் கட்டி பத்ரிநாத் போய் அங்க பூஜை எல்லாம் பண்ணி மானா வில்லேஜ் போய் அங்க நீங்க நேத்து பார்த்திருப்பாங்க பீம் பூலு சரஸ்வதி மேல பெரிய ஒரு பாறைன்னு பார்த்துட்டா பீம் பூலு மானா. அந்த மானாவில பீம் பூல் பாலம், அது பீமன் போட்ட பாறை. அது அந்த பாலம் தாண்டி ஒரு கிலோமீட்டர் போன உடனே திரௌபதி இமத்துல விழுந்து உயிர் விட்டாச்சு. அப்புறம் நக்- அஹ் நகுல, சகதேவ, அர்ஜுன, பீமரு, தர்மர் மட்டும் உயிரோடு சொர்க்கம் போனார். அந்த கேதார்நாத் போறதுக்கு ஒன்னாம் நம்பர் வாசல், ஒன்னாம் நம்பர் படிக்கட்டானதுனால மக்கள் சொல்லுவோம் ஹரதுவார், ஹரதுவார், ஹர சிவா, ஹரி நாராயணா. புராதன கால ஹரித்வாரம் பேரு சொர்க்கத்துவாரம், கபிலஸ்தான், மாயாபுரி, பஞ்சபுரி, கங்கா துவார், ஹரித்வார். அங்கிருந்து இமயமலை ஆரம்பிச்சாச்சு. இந்த ரிஷிகேசத்துல ஹரித்வார்ல ரெண்டு கோவில் இருக்கா மலை மேல. அரிக்கி பேடிக்கு மேல உள்ள மலையினுடைய பேரு வில்வ பர்வதம். கஷ்யப ரிஷியோட பொண்ணு மானஸ் புத்திரி மான்சா துர்கா தேவி அவதாரம். கங்கைக்கு அந்த பக்கம் நீல் பர்வதம். ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு வருஷம் முன்னால ஆதிகுரு சங்கராச்சாரிய பிரதிஷ்டை பண்ண சக்தி பீட சண்டி தேவி. பதினாலு கூட ஆதி சங்கராச்சாரிய பிரதிஷ்டை. அங்க கேரளாக்காரர் நம்பூதிரி பிராமண பூசாரிங்க. கேதார்நாத்ல கர்நாடகா லிங்காயத்துக்காரங்க. இந்த ரிஷிகேசம் வந்து மூணு மாவட்டம் சேர்ற இடம். இது வந்து போடி கடுவாள் மாவட்டம். நம்ம பஸ் நிற்கிறது டெஹரி கடுவாள் மாவட்டம். மூணு கிலோமீட்டர் கீழே வந்து டேராடூன் மாவட்டம். மூணு சேர்த்து ரிஷிகேசம். முன்னூறு ஆசிரமம், முப்பத்தஞ்சு யோகா ட்ரைனிங் சென்டர். சத்தியுகத்துல சப்தரிஷிங்க ரம்ய ரிஷி, விஸ்வாமித்திரன், வசிஷ்டன், கௌதம், பாரத்வாஜ், கணவமுனி, ஜமதக்னி, பரசுராம அப்பா எல்லாம் தவம் பண்ண காட்டுல. அதுக்கப்புறம் லட்சக்கணக்கா சித்தருங்க தவம் பண்ணி தவம் பண்ணி உடம்பு அப்படியே பூமிக்குள்ள இறங்கி கரைஞ்சு போச்சு. லட்சக்கணக்கா ஜடியும் முடியும் பூமிக்கு மேல இருந்தது. ரிஷிங்களோட கேசம் ரிஷி கேஸ். மூணு மாவட்டம், முன்னூறு ஆசிரமம், முப்பத்தஞ்சு யோகா ட்ரைனிங் சென்டர். இந்த ரிஷிகேசத்துல இந்த இடம் பேரு பரமார்த்த நிகேதன், பரமார்த்த ஆசிரமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல சுகதேவானந்த முனிவர் பிரதிஷ்டை பண்ண மரம். இதுக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு ரூம் கட்டி இருக்காங்க. ஐயாயிரம் பாப்பா பசங்க படிக்கிறாங்க வேதம். இப்ப போனா பசங்க மஞ்சள் ட்ரெஸ் போட்டு எல்லா ரிஷிகுமாருங்க. ஒன்னாம் தேதி மார்ச் எட்டாம் இன்டர்நேஷனல் யோகா நடக்கு ஒரு லட்சம் மக்கள் சேரும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேதார்நாத் மலை உடைஞ்ச போது பிரளயம் வந்தது. பெரிய சிவன் சிலை இருந்த நதியில அதை அடிச்சு போச்சு, புதுசா வச்சது. இங்க இப்ப பார்க்க வேண்டியது பின்னால மூணு மரம் இருக்கு. அடுத்த முறை விஷ்ணு, ஆறு முறை பிரம்மா, பத்து முறை ஈஸ்வரன். பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் சுத்து உள்ள போய் துர்காதேவி கண்ணாடி கோவில் பஞ்சமுகி விஸ்வரூபம் பார்த்து மெட்ராஸ், ஹைதராபாத், பெங்களூரு ஆரிய வைத்தியம் கட்ட கன்னிகா பரமேஸ்வரி வெங்கடேஸ்வரர் கும்பிட்டு பிறகு நம்ம இங்க இருந்து போவோம், கீதா போவோம். மீதி கதை என்ன சொல்லி தரேன். எல்லாம் வாருங்க முதல்ல. வந்துடலாம், கூட்டி வந்துடுறோம்.